சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இக்கட்டான நிலையில் இருக்கிறது. மற்ற அணிகள் அசால்ட்டாக இருநூறு ரன்களை அடிக்கும்போது சிஎஸ்கே மட்டும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டில் இருந்தே பதினேழு ஐந்து ரன்களை கூட துரத்தி வெல்ல முடியாமல் இருக்கிறது. யூ தற்போது ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் சிஎஸ்கேவின் நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளது. பேட்டிங் வரிசை சிறப்பாக இல்லை. பவர் பிளேவில் அதிரடி காட்ட முடியவில்லை. இந்த அழுத்தம் காரணமாக மிடில் வரிசை வீரர்கள் சிவம் துபே, விஜய் சங்கர், ஜடேஜா போன்றவர்களால் சிறப்பாக செயல்பட முடியவில்லை. மேலும் மகேந்திர சிங் தோனி மீதும் பொறுப்புகள் அதிகமாகிறது. யூ கடந்த சீசனில் தோனி அதிகமாக பதினெட்டாவது ஓவருக்கு மேல்தான் களமிறங்கினார். எட்டு முதல் பத்து பந்துகளை எதிர்கொண்டு இருநூறு ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடினார். ஆனால் தற்போது பதினெட்டாவது சீசனில் பேட்டர்கள் சொதப்புவதால் தோனி பதினெட்டாவது ஓவருக்கு முன்பே களமிறங்கும் நிலை ஏற்படுகிறது. அவருக்கு நாற்பத்தி மூன்று வயதாவதால் முன்பு போல் துடிப்பாக ஆட முடியவில்லை. இதனால் துவக்கத்தில் அதிக பந்துகளை சந்தித்து அதன் பிறகுதான் அதிரடி காட்ட முடிகிறது. குறிப்பாக கடைசி ஓவரில் அபாரமாக விளையாடுகிறார். இந்நிலையில் சேசிங்கின் போது தோனி துவக்கத்தில் அதிக பந்துகளை எதிர்கொண்டு தடுப்பாட்டத்தில் ஆடி பிறகு கடைசி ஓவரிங்களின் போது மட்டும் அதிரடி காட்டுவதை பலரும் விமர்சிக்க ஆரம்பித்துள்ளனர். மேலும் தோனி விரைவில் ஓய்வு அறிவித்துவிட்டு ஆலோசகர் பணியை மேற்கொள்ள வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள்.